இந்த ஹோல் இஷ்யூல விஜய் என்ன தப்பு பண்ணார்?
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? Plastic open.
அதாவது விஜய்க்கு என்ன தெரியும் பொருளாதாரம்? அரசியலும் தெரியல, சட்டமும் தெரியலன்னு தானே அர்த்தம். அரசியலெல்லாம் முத படிச்சுட்டு வரட்டும்ங்கிறேன் நான். Vijay, you learn about politics, study and then. இந்த ஹோல் இஷ்யூல விஜய் என்ன தப்பு பண்ணார்?
பணா வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன், அடிக்கடி கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்கேன். பஞ்சாயத்து பேச நான் இருக்கேன், நீ யாரா குறுக்க பேசுறதுக்கு? அடிச்சா மீச பிச்சுட்டு போய் உட்கார்றா.
சம்பந்தப்பட்ட நான் தான் பேச முடியும், அவனுக்கு வேற யார் இருக்கா?
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன.
அனைவருக்கும் வணக்கம். நமக்கு பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா யாருன்னு தெரியும், சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு யாருன்னு தெரியும். ஆனா சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா யாருன்னு தெரியுமா?
G
Vijay South Indian actor, Chief Minister of India.
ஏன்டா கஷ்டப்பட்டு சினிமா அந்த ரூபாய்க்கு அடிச்சு முந்நூறு கோடி நானூறு கோடி ஐநூறு கோடி வர சுட்டு இன்னைக்கு தளபதியா நிக்கிறேன். என்ன உனக்கு தெரியல?
தெரியல. டேய் திரும்பி நிக்கிறாருமா.
உள்ளூர்ல அடி வாங்கினது பத்தாதுன்னு சொல்லி இங்கிருந்து பிளைட் பிடிச்சி தாய்லாந்துக்கு போய் ஒரு போய் கேவலப்பட்டு திரும்பி இருக்கானுங்க தவெக தற்கொலை கூட்டம்.
ஏன்னா என்னென்ன தெரியாம அரசியல குதிச்சுட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை மீட்டிங் போட்டு இவ்வளவு பெரிய தற்கொலை கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிற இந்த விஜய் உன் கண்ணுக்கு தெரியல?
தெரியல. அதான் மறைச்சுன்னு இதுமா.
சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு போஸ்டிங் இருக்கிறது இந்த உலகத்துல தெரிஞ்ச ஒரே கூட்டம் தவெக தற்கொலை கூட்டம்.
அவ்வளவுக்கு கிரைண்டரா grind.
Thalapathy Vijay South India, Chief Minister of India.
Bro, what the fuck?
What the பைத்தியக்கார India.
Bro, bro, why you giving me your shoe?
டேய், கொய்யால வாடாங்க. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அதாவது ஒரு தற்குறி கூட்டத்தை ஒரு ஒருத்தன் உருவாக்குனா அந்த தற்குறி கூட்டம் எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தப்படும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
தளபதி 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 தளபதி. டேய் அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது.
தளபதி தளபதி.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு போஸ்டிங் இருக்கிறது இந்த உலகத்துல தெரிஞ்ச ஒரே கூட்டம் தவெக தற்குறி கூட்டம்.
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
D B, what what's that?
Vijay Thalapathy Vijay South India.
What? What the fuck is they saying?
அட தற்கூரியலா.
உச்சத்திலிருந்து என்ன அது
கேரியரோட உச்சத்துல இருக்கும்.
உச்சத்திலிருந்து அதை விட்டுட்டு நான் வந்திருக்கிறேன். இதை ஒரு ரசிகன் வந்து எங்கள் தலைவன் வந்து விட்டு வந்திருக்கிறான்னு சொன்னால் கூட நான் ஒத்துக்குவேன். இதை அந்தாலே சொல்லிக்கிறான்னா எவ்வளோ பெரிய சைக்கோவாக இருக்கணும்.
தளபதி
Minister.
அத்தாடி அத்தா.
I don't know what the fuck going on today. What y'all say?
South Indian.
Vijay. G V.
Vijay, Vijay, South Indian actor.
அண்ணா, என்னால் தாங்கிக்கவே முடியல.
இந்த
எதுக்கு
தாங்க முடியலன்னு சொன்னியே, விஷம் குடிச்சிட்டு சாவு.
அண்ணா, என்னால் தாங்கிக்கவே முடியல.
உங்களாலே தான்.
நீங்க என்ன தப்பு பண்ணீங்க?
என்ன தப்பு பண்ணல?
தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க.
ஆ, சாப்பிடுங்களா? அதை மட்டும்தானே செய்யறாருன்னு கேள்விப்பட்டோம். சரி,
தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க.
ஆ, தூங்கிட்டு தானம்மா இருக்காரு நாற்பத்தோரு நாளா.
காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ணீங்க?
எந்திரிச்சேன், பல் தேய்ச்சேன், குளித்தேன், சாப்பிட்டேன். அப்புறம் ரெடி ஆகிட்டு திரும்பி படுத்து தூங்கிட்டேன்.
நாங்கள் இருக்கோம் உங்க கூட. தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க.
ஒருவேளை சோத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு விஜய். தமிழ்நாடு வறண்ட பூமியில தம்மா தூண்டு ஓலை குடிச மாதிரி இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ள பாலவாக்கத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காரு. தயவு செய்து சாப்பிடுங்க. உங்களுக்கு ஏதாவது காசு வேணும்னா சொல்லுங்க, ஜிபே நம்பர் கொடுங்க, நான் ஒரு இருபது ரூபா அனுப்பி விடுறேன். அம்மா உணவகத்துல போய் அது இட்லி சாப்பிடு.
என்னால தாங்கிக்கவே முடியல நான் நேத்துல இருந்து.
சாவுல புளிய மரத்துல உட்காந்து சாவும்ல செத்த பையில தூக்கு போட்டு சாவு. இல்ல சொல்றேன் கேளு, இந்த இந்த பனை மரம் பனை மரம் பாரு, மூஞ்சி மோனையும் பாரு, மூஞ்சி மோனையும்.
தயவு செஞ்சு சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க.
என்னம்மா சொன்னமாவே அரைக்கிற? அவர் ரெஸ்ட் மட்டும்தாம்மா எடுக்கிறாரு. மேட்ருக்கு வாமா.